இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலமா பிரபலமான rasiganin rasigan mani இப்போ தன்னுடைய இரண்டாவது திருமணம் குறித்து மனம் திறந்திருக்காரு. இந்த விஷயம் சோசியல் மீடியாலையும் மணி அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் பிரபலமா பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே மணிக்கனி இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வந்தது எல்லாருக்குமே தெரியும். கனி அவர்களை டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அதுக்கிடையில இவர் ரீல்ஸ்ல மணி தனுஷா அப்படின்னு சொல்லி இரண்டு பேரோடையும் சேர்த்து தான் அவங்களுடைய ரீல்ஸ் வீடியோ எல்லாமே அப்லோட் ஆகிட்டு இருந்தது. யார் இந்த தனுஷா அப்படின்னு பலருமே கேள்விகளையும் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து தான் இப்போ நான் ப்ராஜெக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த டைம்ல எடுத்தது தான் இந்த ரீல்ஸ். எனக்கு அவங்க நல்ல ஃப்ரெண்டே தவிர அவங்க என்னுடைய லவ்வர்லாம் கிடையாது அப்படின்னு இப்போ அதற்கான பதிலையும் கொடுத்திருக்காரு. தனுஷாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதில்லை அப்படிங்கிறத சொன்னாலும் கண்டிப்பா எனக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. என்னுடைய அம்மாவுக்கு பெரிய ஆசையே நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான். அவங்களுடைய மனசுக்காகவாவது கண்டிப்பா என்னை புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சுக்குவேன். என்னுடைய இரண்டாவது திருமணம் குறித்து கண்டிப்பா உங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால மணிக்கனி அவர்களுடைய உண்மையான ரசிகர்கள் எல்லாரும் கொஞ்சம் சோகத்துல இருக்காங்க. கண்டிப்பா கனியும் மணியும் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே நினைச்சிட்டு இருந்தப்போ இவரு தன்னுடைய இரண்டாவது திருமணம் குறித்து சொன்ன விஷயம் சோசியல் மீடியால இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.